கிச்சன் டோர் போட்டாச்சு. இது வந்து ஸ்லைடு டோரு தள்ளுற மாதிரி எப்படி, இதுவும் அது மாதிரி தான். ஓகே, நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே கீழே டோர். இங்கே வந்து மேக்னெட் இருக்குது. இப்படி நம்ம தள்ளி விட்டோம்னா அப்படியே போய் ஒட்டிக்கும். இதே மாதிரி தான் எல்லாமே, எல்லா டோருமே. இந்த பக்கம் மட்டும் ஓப்பனாக விட்டுருக்கோம். ஏன்னா அது சிலிண்டர் இருக்கிறதுனால இதை மட்டும் க்ளோஸ் பண்ணாமல் விட்டுருக்கோம். அப்புறம் எல்லாம் பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, கிச்சன் வந்து முடிஞ்சிருச்சு. எங்களுடைய ஃப்ரிட்ஜு கலரே தான் இருக்குது, சாக்லேட் கலர். ஓகே, உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சில்ட்ரன்ஸ் ரூமு, எங்கள் குழந்தைங்களுடைய ரூமு. இதுக்கும் வந்து டோர் போட்டாச்சு பாருங்கள், செல்ஃபுக்கு. இது வந்து லாக் பண்ணுற மாதிரி, லாக் பண்ணுற சிஸ்டம் போட்டிருக்கோம். இதில் வந்து பசங்களுடைய ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய பெட்ஷீட்டு எல்லாமே அவங்களோட திங்ஸ் தான் இதில் இருக்கும். பசங்களோடது, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோடதும் தம்பியோடதும் இதில் இருக்குது. நம்ம வந்து இப்படி போட்டு லாக் பண்ணிக்கலாம். இதை கீழே லாக் பண்ணலையா? கீழே லாக் பண்ணாமல் இருக்குது. இங்கே வந்து லாக் பண்ணோம் அப்படின்னா தான் பூட்டும், இல்லை அப்படின்னாக்கா பூட்டினாலும் எடுத்துக்கும். நம்ம இப்போ இங்கே லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பூட்டுவோம். பூட்டியாச்சா? இப்போ வந்து பாருங்கள், இழுக்கிறேன், வரல. இதே வந்து அங்கே லாக் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னாக்க பூட்டினோம்னாலும் திறந்துக்கும். அடுத்தது இந்த டோரு ஓப்பன் பண்ணுமா? ஓகே, இது வந்து செப்பரேட்டாக இது தனியாக திறந்துக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஓகே, க்ளோஸ் பண்ணிவிடு. அடுத்தது இங்கே குழந்தைங்களோட ட்ரெஸ் வச்சுருக்கிறது ஸ்லைடு டோராக போட்டிருக்கோம், அப்படியே தள்ளுற மாதிரி. இது வந்து ரெண்டு பேர்த்தோட குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு. பாப்பாவது கீழே இருக்குது, தம்பியோடது மேலே இருக்குது. இதை வந்து நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து வீல் இருக்குது. வெறும் இப்படி ஓப்பன் நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகே, பாருங்கள், இந்த டோரை பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சு. நேற்று தான் எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணி முடித்தாங்க. ஓகே, உங்களுக்கு இந்த டோர் நல்லா இருக்கு. கீழே வந்து ஸ்லைடு டோரு நல்லா தள்ளி விடுற மாதிரி இழுத்து தள்ளி விடுற மாதிரி வச்சுருக்கோம். மேலே வந்து பூட்டிக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ரெண்டு டோர் வந்து ஒரே இதாக வச்சுருக்கோம். ஒரு டோர் வந்து தனியாக திறக்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஓகே, எங்கள் வீட்டு டோர் இப்படி தான் இருக்கும், செல்ஃப் டோரு. ஓகே, உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்றத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் ஒரு ரூமுக்கு போடலை, அப்படியே அவுட்லைன் போட்டதோடயே இருக்குது. நாளைக்கு தான் வருவாங்க, நாளைக்கு தான் வந்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கிச்சனும் ஒரு ரூமும் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நாங்கள் இன்னும் மேலே போடலை. மேலே வந்து நெக்ஸ்ட் டைம் தான் போடணும். இப்போதைக்கு இவ்வளோ தான் அமௌண்ட் இருந்ததுனால இதை மட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து அதை பார்க்கலாம். அடுத்து வந்து ஜன்னலுக்கு கொசு வலை வந்து சொல்லியிருக்கோம். கொசு வலையும் போடுவாங்க. போட்டிருந்த கொசு வலை எல்லாமே எடுத்துகிட்ருக்கு, கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, அதனால் வேறு கொசு வலை போட சொல்லியிருக்கோம். இந்த கொசு வலைலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது இந்த ஜன்னலில். ஏன்னா பூச்சி பொட்டு எதுவும் வராமல் இருக்கணும், கொசு வராமல் இருக்கிறதுக்காக இந்த கொசு வலையை போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொசு வலை. இந்த கொசு வலையில் வந்து இங்கே வந்து கிழிஞ்சிருக்கு, தெரியுதா? இந்த இடத்துல வந்து கிழிஞ்சிருக்கு. இது வழியாக வந்து கொசு உள்ளே வந்துடும். அதனால் சரி இதுக்கு ஒரு கொசு வலை போடலான் இருக்கோம். அடுத்து பின்னாடி பேக் டோருக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் போடலான்ட்டு, இந்த டோருக்கு வந்து ஸ்க்ரீன் போடணும். அது வந்து கம்பி நம்ம ஃபிட் பண்ணணும். இந்த ரூமுக்கு வந்து கம்பியெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு ஸ்க்ரீன் போடுறதுக்கு. மாமா வரும்போது ஸ்க்ரீன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாங்கள் கம்பியை மட்டும் ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக இங்கே கிச்சனுக்கும் கம்பி ஃபிட் பண்ணியாச்சு. இது வந்து ஏற்கனவே இருந்த டோருக்கு உண்டான ஸ்க்ரீனை வந்து போட்டிருக்கோம். இப்போ சும்மா டெம்ப்ரவரியாக போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் புதுசாக அந்த ஸ்க்ரீனெல்லாம் மாற்றிடுவோம். அதே மாதிரி வெளியே ராஜநிலைக்கும் போட்டிருக்கோம். வெளியே ராஜநிலைக்கும் கம்பி வந்து அடித்தாச்சு. ஸ்க்ரீன் போடுறதுக்கு கம்பியெல்லாம் நல்லா இது வந்து பெருசாக ஃபுல்லாகவே இந்த கண்ணாடியையும் சேர்த்து நாங்கள் போட்டிருக்கோம். வெறும் டோருக்கு மட்டும் போடாமல் ஃபுல்லாகவே இந்த ஃப்ரேம் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து அடிச்சிருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து போடணும். ரெண்டு ஸ்க்ரீன் போட்டோம்னா தான் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இதுதான் நாங்கள் போட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.